நண்பர்களே, வணக்கம்.
சரி இரு. இல்ல, வெளிச்சத்துக்கு நேரா கரெக்டா இல்ல.
இனிய இரவு வணக்கம். நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
இன்னைக்கு சாப்பிடல,
மத்தியானம் சாப்பிடணும்.
வெறும் பால் மட்டும்தான்.
பால் ஹார்லிக்ஸ்.
வெறும் பால் மட்டும் குடிச்சிட்டு படுத்தாச்சு.
அதுவே எங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு.
முதல்ல லைட் எதுன்னா இப்படி காட்டணும், அப்படின்னா தான் ஃபேஸ் தெரியுதா?
ம்.
மணி 10:30 தான் ஆகுது, யாரையும் காணணும். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் வரப்போகுது, வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருந்தோம். இந்த பேலஸை விட்டு வேற பேலஸ் போக போகிறோம். வீடை பார்த்துக்கோங்க. ஆமாம், வேற வீடு மாறுறோம். பழையன தொலைந்தது புதியன புகுந்ததுன்னு பொங்கலுக்கு வீட்டில் இருக்க பழச பட்டையை பூரா ஒதுக்கி தூக்கி எறிஞ்சிட்டு, ஆமாம், புது பொருளாக வாங்கி வைக்கிறோம். கொஞ்சம் பட்ஜெட் டிமாண்டாக தான் இருக்கும். என்ன செய்யறது, நம்ம வருஷத்தில் அந்த பொங்கல் பண்டிகைக்கு முன்னாடி ஒதுங்க வச்சாதான், இல்லாட்டா நம்ம எங்கே ஒதுங்க வைக்க முடியுது. இன்னைக்கு கொஞ்சம் டயர்டாயிருச்சு. ஜாமான்லாம் எடுத்து எடுத்து இங்கிட்ட அங்கிட்ட கழுவி கிழுவி விளக்கி விளக்கி எல்லாம் எடுத்து தனியாக சாக்கு கட்டி வச்சாச்சு. பொங்கல் அன்னைக்கு போகிறோம். இனி அடுத்து வீடியோ பூரா அந்த வீட்டில் தான் போடுவோம். எங்கே இருக்கிறோமோ இருக்கிற இடத்த நல்லபடியாக வச்சுக்கிறது தான் நல்லது.
நண்பர்கள் எல்லாம் இருக்காங்க. கொஞ்சம் அவங்களாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ட்ரை சைக்கிளில் ஜாமான் நைட்டோட நைட்டாக ஏற்றி கொண்டு இறக்கிற வழியில நல்லவர்களாக சம்பாரிச்சு வச்சுருக்கோம்ல. மதிவாணன், உங்களை தேடிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க மதிவாணன்? வாங்க மதிவாணன்.
வரேன்.
ஹாய் நண்பர்களே. மெசேஜ் அனுப்புனீங்கன்னா தான் எனக்கு தெரியும் நீங்கள் லைவ்ல இருக்கீங்கன்னு. பள்ளி குழந்தைகளை வந்து படிங்க படிங்கன்னு ரொம்ப அவங்கள போட்டு ஒரு 10த்துக்கு மேலே 9த்துலேருந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க எல்லாரும். ஸ்கூல்லேயும் அதே ப்ரெஷர், வீட்லேயும் அதே ப்ரெஷர். நம்ம பிள்ளை நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும் அப்படின்னு நினச்சி ரொம்ப அவங்களோட மனசில் ரொம்ப எல்லாத்தையும் திணிக்கிறோம். அவங்க ஒரு கட்டத்தில் என்ன ஆகுறாங்கன்னா மன அழுத்தத்துக்கு ஆளாயிடுறாங்க. ஆல்ரெடி ஸ்கூல் லைஃபே வந்து காலைல எந்திரிக்கிறோம், கிளம்புறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், திரும்ப ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்றோம், வந்தோன்னா டியூஷன் போகிறோம், அங்கிட்டு ஹிந்தி டியூஷன் அனுப்புகிறாங்க, கம்ப்யூட்டர் கிளாஸ் அனுப்புகிறாங்க. இப்படி மாற்றி மாற்றி பிள்ளைங்க வாழ்க்கை ஏற்கனவே ரொட்டேட் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த சண்டே சாட்டர்டே அந்த லீவு தான் அவங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் ஆன மாதிரி இருக்கும். இரவு வணக்கம். அந்த டைமு ஹோம்ஒர்க் கொடுத்துட்ருவாங்க, இதை எழுதுங்க அதை எழுதுங்கன்னு. அதனால் பிள்ளைகிட்ட வந்து படிக்கலையா படி, காலை நேரத்தில் எழுந்துச்சி படி, இப்போ படி அப்போ படின்னு சொல்லி நீங்களும் அந்த ஒரு டார்ச்சரை உள்ள கொடுக்காதீங்க. சரி, நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கணும் தான், ரைட்டு தான். ஆனால் அதை வந்து அவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணி படிக்க வைக்காதீங்க. ஃப்ரீயாக விடுங்க. மார்க்கு தான் நம்ம தலையெழுத்தை மாற்றணும்லாம் கிடையாது. அவங்கவுங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்கும். இந்த வீடியோ பார்த்துக்கிற டீச்சர்களாக இருந்தாலுமே கொஞ்சம் நான் சொன்னதை நினச்சி பாருங்க. அவங்களும் நம்ம பிள்ளைங்க தான். ஸ்டூடெண்ட்டு எல்லாருமே ஆசிரியருக்கும் குழந்தை மாதிரி தான்.
கண்டிப்பு இருக்கணும். அதிகப்படியான கண்டிப்பு இருக்கும்போது அவங்க அந்த அளவுக்கு ப்ரெஷர் தாங்க முடியாமல் அவங்களுக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் படித்தது கூட மறந்து போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. நல்லா படிக்கிற பிள்ளைய கூட மார்க் கம்மியாக வாங்குங்க. நீ கம்மியாக மார்க் வாங்கிட்டோம், வீட்டில் போனால் அம்மா அடிக்கும், அப்பா அடிப்பாங்க, என்ன சொல்லுவாங்க, எது சொல்லுவாங்கன்னு சொல்லி அந்த பயத்திலே பாதி இதாயிரும். அவங்க ஒரு தோல்வி மனப்பான்மை மனசுக்குள்ளே வந்துடும். ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, இதில் மார்க்கு போனாங்கன்னா அடுத்து மார்க் பார்த்துக்கலாம், அடுத்து நல்லா படி, அவ்வளோதான், உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுங்க. வழி நடத்துறதுக்கு தான் நம்ம பேரண்ட்ஸ் இருக்கோம், அவங்கள பயமுறுத்துறதுக்கு இல்லை. என்ன பண்ணுறது, குழந்தைகளுக்காக தான் நம்ம எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். இந்த தை திருநாள் எல்லாத்துக்கும் நன்மையை கொடுக்கட்டும்னு ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். ஹாய் பிரியா, இனிய இரவு வணக்கம். குழந்தைகளுக்கு குட் டச் பேட் டச் எல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க, அது பசங்களுக்கும் தான். பொம்பளை பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இதை சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அப்படின்லாம் இல்லை. கண்டிப்பான முறையில் ஆம்பளை பசங்களுக்கும் சொல்லி கொடுத்து தான் வளர்க்கணும். அதுவும் அவங்க தெரிஞ்சுக்கிறணும். நம்ம பிள்ளைய தைரியமாக வெளியே அனுப்பக்கூடாது, பொம்பளை பிள்ளைய கூட யாராவது போகணும் வரணும், சேஃப்டி பார்க்கணும் அப்படின்லாம் வந்து ரொம்ப இது நினைக்க வேணாம். அவங்களுக்கு தைரியம் வர்ற அளவுக்கு நீங்கள் இது பண்ணுங்க. பயத்தில் இல்லாமல் தைரியமாக இந்த ஸ்டாப்பில் ஏறுறோம், இந்த ஸ்டாப்பில் இறங்குறோம், இந்த ரோடு வாங்க, இந்த ரோடு சேஃபு, இந்த ரோட்டில் கரெக்டாக ஆள் நடமாட்டாமல் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.
சைக்கிள் ஓட்ட பழகி கொடுங்க. சைக்கிள் ஓட்டுறது நல்ல ஒரு எக்ஸசைஸ். இன்னைக்கெல்லாம் எக்ஸசைஸ்லாம் எங்கே எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கெல்லாம் ஆளே இல்லை. பொம்பளை பிள்ளைய ஐயப்பா நீ போகக்கூடாது, நீ அதை பண்ணக்கூடாது, நீ இதை பண்ணக்கூடாதுன்றாங்க. இப்போத்தான் வந்தீங்களா, வாங்க வாங்க. ஆமாம், அதனால் எக்ஸசைஸுக்கெல்லாம் இங்கே வேலை இல்லாமல் போயிடுச்சு.
லைவ் இப்போதான் ஸ்டார்ட் பண்ணோம்,
ஆமாம், பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து சைக்கிள் ஓட்ட பழகி கொடுங்க.
10 நிமிஷத்துக்கு முன்னாடி. Okay okay
bike ஓட்ட தெரியுதோ இல்லையோ, முதல்ல சைக்கிள் ஓட்டி பழகிக்கணும்.
பை.
ஆமாம், ஸ்கூட்டி ஓட்டுறதோ பைக் ஓட்டுறதோ பெரிய விஷயம் இல்லை. ஆனால் சைக்கிள் ஓட்டுறது நம்ம உடம்புக்கு நல்லது. சைக்கிள் ஓட்டும் போது உடம்புல இருக்க எல்லா நரம்பும் வேலை செய்யும், ரத்தம் சீராக ஓடும், ஒரு சுறுசுறுப்பாகும். நம்ம போக வேண்டிய இடத்துக்கு எந்த செலவும் இல்லாமல் போகலாம்.
இன்னும் பண்ணலை. பொங்கல் அன்னைக்கு காலையில் பால் காய்ச்சணும். அது பிறகு தான் எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணுறோம்.
வீடை ஷிஃப்ட், ஆமாம், ஃபுல்லாக இடத்த ரெடி பண்ணி வச்சுருவோம். இன்னும் ஷிஃப்ட் ஆகலை. பொங்கல் அன்னைக்கு தான் பால் காய்ச்சிரும். ஆமாம், பிரம்ம முகூர்த்தத்தில்
பார்க்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க.
ஒரு லைக்கை தட்டி விடுங்க.
உங்க பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க.
மதிவாணன் அம்மா அனுப்பியிருக்காங்க.
அடுத்த வீடியோ நியூ வீடியோ ஃபுல்லாக புது வீட்டில் தான் வருமான்னு கேட்குறேன்.
நியூ வீட்டில் இல்லை, பொங்கலுக்கு அப்புறம் தான், ஃப்ரீயான அப்புறம் தான் பொங்கல் அன்னைக்கு போடுவோம். போடுவோம், வீடியோ போடுவோம், கண்டிப்பாக போடுவோம். பொங்கல் அன்னைக்கு விடிய காலையில் பால் காய்ச்சறத லைவ் வீடியோ போட்டுருவோம். விடிய காலையில். ஓகேவா? ஆ ஓகே, கண்டிப்பாக வாங்க, லைவுக்கு வாங்க. பொங்கல் விடிய காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 5 மணிக்கு பால் காய்ச்ச போகிறோம். அதிகாலை 5 மணிக்கு நான் லைவ் வீடியோ போடுறேன்.
ஆமாம், பொங்கல் அன்னைக்கு கரிநாள்ன்றனால நான் பிரம்ம முகூர்த்தத்தில் பாலை காய்ச்சிடுவோம்னு முடிவு பண்ணிட்டோம். அம்மா தான் எப்பயுமே வருஷம் வருஷம் பொங்க வைப்பாங்க. அதனால் அம்மா வந்து பொங்கல் சாயங்காலம் வச்சுக்கிடுவோம் அப்படின்னாச்சு. நாங்கள் பால் மட்டும் காய்ச்சிடுவோம்.
இன்னைக்கு கதை சொல்லவா?
ஓடிடுவாங்க எல்லாரும். நீ கதை சொல்ல ஆரம்பிச்சேன்னா ஓடியே போயிடுவோம்.
பார்க்குறவங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
யாருமே டாம் அண்ட் ஜெரியும் பிரியங்கா ஹாய்
பிரியங்கா என்ன ராணி இவங்க மட்டும் நம்ம எப்போ லைவ் போட்டால் எந்த சர்ச் போட்டாலும் கரெக்டாக அவங்க டக்குன்னு பிக்கப் ஆயிடுறாங்க.
உன்னைய பார்க்குறது வந்திருக்காங்க. லைவுக்கு வந்திருக்க அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க,
லைக் தானே போட்டு விட்டுருங்கப்பா.
கமெண்ட் பண்ணுங்க. ஏதேனும் கேட்கணும்னா கேளுங்க, பதில் சொல்லுவார் மதிவாணன். என்னடா இவன் படுத்துக்கிட்டே லைவ் போகிறான்னு நினைக்காதீங்க, ரொம்ப டயர்டாயிட்டேன். இன்னைக்கு என்னை வச்சு செஞ்சுட்டாங்க, சட்டி புட்டியெல்லாம் விளக்க விட்டாங்க. தலை உங்க கைப்பட்டா பித்தளை பாத்திரம்லாம் வெள்ளி பாத்திரம் மாதிரி மின்னுதுன்னு என்னைய பாத்திரம் விளக்க விட்டாங்க. நீங்க மட்டும் எப்படிங்க இப்படி பளிச்சுன்னு விளக்குறீங்கன்னு கேட்டாங்க. ஒரு பாத்திரத்தை விளக்கி காமிச்சது தப்பா போச்சு. ஆமா, பித்தளை பாத்திரத்தை பூரா நீங்களே விளக்குங்க, நீங்க சூப்பரா விளக்குறீங்கன்ட்டாங்க. புகழ்ந்தா சொல்லவா வேணும், அப்புறம் வரைஞ்சி கட்டிட்டு உட்காந்து விளக்க வேண்டியதே. நம்ம வீட்டு பாத்திரம் தானே, இதுல என்ன இருக்கு, விளக்குவோம் அப்படின்னு விளக்கிட்டு ரெண்டு சோல்டர் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
நான் தேய்ச்ச தேய்க்கு பூதமே வந்திருக்கும்.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நாங்க இன்னைக்கு பட்டினி.
பட்னிலாம் இல்லைங்க, நான் மத்தியானம் பிரியாணி சாப்பிட்டாங்க, எதுவும் செமிக்கலை, வயிற்றுக்குள்ளே கிடக்கு.
ம்.
அதனால ஒரு கிளாஸ் பாலோட போதுன்ட்டான்.
ம்.
அதனால நாங்கள் அந்த ஒரு கிளாஸ் பாலோட இன்னைக்கு நைட்டோட முடிச்சிட்டோம்.
ம்.
வயிற்றுல இடம் இல்லை. இன்னைக்கு நண்பர் வீட்டில் இன்னைக்கு புது வீடு கட்டி பால் காய்ச்சி போனார். கண்டிப்பாக வரணும்னாரு, போனோம். சிறப்பாக சாப்பாடு, மத்தியானமே பிரியாணி சாப்பிட்டு வந்துட்டோம்.
அந்த பாருங்க, பிரியாணி தின்ன மயக்கம் இன்னும் இருக்கு.
என்னது? ஒரு tumbler milk parcel send with my house. உங்க வீடு எங்கன்னு சொல்லுங்க, அனுப்பி விட்டுருவோம்.
அவ்வளோதானா? ஃபோன் வழியா கூட தந்துருவோம்.
அது
பிரியாணி லவ்வரா?
பிரியாணி லவ்வரா நீங்க?
அப்படின்னா விடுங்க, அடுத்து வரும்போது உங்களுக்கு பிரியாணி பார்சல் வாங்கி அனுப்பிடுவோம். எல்லாரும் என்ன தூங்கிட்டீங்களா? மெசேஜே வரல.
எனக்கே தூக்கம் வரது தான் இருக்கு.
நண்பர்களே, தம்பியை மதிவான குட்டி கதை சொல்ல சொல்லவா உங்களுக்கு? குட்டி கதை என்ன அப்புறம் ஓடியே போயிட போறீங்க. இல்லைங்க, கதையெல்லாம் சொல்லலாம், பயப்படாதீங்க. சாட் பண்ணுங்க. மதிவாணனுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க.
என் சிரிப்பு ரசிகர்களே எல்லாரும் வாங்கள் வாங்கள், இந்த லைவை முழுதாக பாருங்கள்.
கோவையா? யாரு கோவின்னு போட்டிருக்காங்களா? என்ன போட்டிருக்காங்களா?
கோவை,
கோவை ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா?
கோவைக்கு COVIன்னு போட்டிருக்காங்க.
VAI வரணும்.
VAI. எப்படி இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
அவசரம், நான் தப்பா படிச்சுட்டு போறேன்.
கோவையா? கோயம்புத்தூர், கோயம்புத்தூருக்கு இங்கேருந்து எப்படி பார்சல் பண்றது?
பார்சல் சர்வீஸ் போய் பார்சல் பண்ணுவோம். சரி நண்பர்களே, எனக்கு கண்ணெல்லாம் சொருகுது.
இன்னைக்கான லைவை முடிச்சுக்குவோம்.
வெந்தானே விட மாட்டேன்றியா? லைவ் போட்டே தரணும், வாங்கப்பா வாங்கப்பான்ட்டேன். எனக்கு தூக்கம் கண்ணெல்லாம் சொருகுது. ஓகே நண்பர்களே, நாளைக்கு வேணா ரொம்ப நேரம் பேசலாம். இன்னைக்கு என்னால் முடியலை.
நாளைக்கு 10 மணிக்கெல்லாம் ஷார்ப்பா போட்டுருவோம்.
நாளைக்கு நேரத்தில் வந்துடுவோம், உங்களுக்கு வீடியோ போட்டுருவோம்.
எல்லாரும் வந்துருங்க.
ஆமாம், மதிவாணன் வீடியோலாம் பாருங்கள், எல்லா வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மதிவாணனுக்கு ஒரு வாய்ப்பு அளியுங்கள். ஆமாம், ஃபஸ்ட்டு டைப் பண்ணது மிஸ்டேக் ஆயிடுச்சா? சரி சரி, அதனால என்ன இருக்கு? நீங்களாம் இந்த அளவுக்கு டைப் பண்ணுறீங்க, எனக்கெல்லாம் இங்கிலீஷ்லேயே தெரியல. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் டைப் பண்ண மெசேஜே எனக்கு தெரிய மாட்டுது, அதுவே டிம்மாக தான் எனக்கு தெரியுது.
அதுவே என்ன எழுத்துன்னு ரொம்ப உத்து உத்து பார்த்துக்கிறீங்க. நீங்க பார்ப்பீங்க, என்னடா இவன் கண்ணை மூடி மூடி திறக்கிறானேன்னு. வேற ஒன்றும் இல்லை, எழுத்து தெரியலன்னு தான் அப்படி மூடி மூடி திறந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆமாங்க, 40 தாண்டிடுச்சுனாலே கண் பார்வை கொஞ்சம் கம்மி ஆயிரும் போலயே. ஹாய் சுந்தர், இப்பதான் வந்தீங்களா? வீட்டுக்கு போயிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? 40 ப்ளஸ்ஸா? ஆமாங்க, 40லேருந்து 1 மாத்திரம் ப்ளஸ் பண்ணிக்கோங்க. 41 ஆகுறீங்க. ஆமா அண்ணா. என்ன சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க சுந்தர்? சுந்தரா? சுந்தர் சாப்பிட்டுக்கிட்டே பேசுகிறாப்புல போல. டைப் பண்ண ரொம்ப லேட் ஆகுது. சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா சுந்தர்? சாப்பிட்றீங்கன்னா உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். சாப்பிட்டாச்சா? Right right. என்ன சாப்பாடு இன்னைக்கு? வெரைட்டியாவா? இன்னைக்கு சாட்டர்டே வேற.
எனக்கு தூக்கம் வருது.
நாங்கள் இன்னைக்கு சாப்பிடல சுந்தர். என்ன ஆச்சுன்னா, மத்தியானம் சாப்பிட்ட பிரியாணியே ஓரளவுக்கு வயிற்றுல இன்னும் மிச்சம் இருக்கு போல.
வயிற்றுக்குள்ள உள்ளுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு.
அதனால நைட்டுக்கு டிஃபன் வேணாம்னு சொல்லி நிப்பாட்டியாச்சு. ஒரு டம்ளர் பாலோட நைட் டிஃபன் முடிச்சிட்டேன். ஆமாம், வீட்டில் அவங்களாம் சாப்பிட சொல்லியாச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் பாலோட நிப்பாட்டிக்கிட்டோம். அவங்களாம் தோசை சுட்டு சாப்பிட்டாங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஓரளவுக்கு நம்ம நிறையா சாப்பிட்டோம் அப்படின்னா அடுத்த வேளை சாப்பாடை கம்மி பண்ணிடணும். வெண்பொங்கல், வெண்பொங்கல் சாம்பார் நைட்டுக்கு. பரவாயில்ல, சூப்பர். எப்பயுமே சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டேன் அப்படின்னா அடுத்த வேளை சாப்பாடை வந்து ஒன்று கம்மி பண்ணிடணும், இல்லை தவிர்த்துடணும். அது உடம்புக்கு நல்லது.
என்னடா இவன் பக்கத்துல உட்காந்துட்டு கொட்டாய கொட்டாய விட்டு இருக்கேன்னு பாக்குறீங்களா?
எனக்கே தூக்கம் வந்துச்சு, அப்போ அவனுக்கு வராத தூக்கம்.
தூக்கம் சொக்குது.
நிறையா சாப்பிட்டுட்டு திக்குமுக்காடி மூச்சு திணறிக்கிறோம். எங்க தூக்கம் வர்றதுக்கு மண்டே மார்னிங்
எனக்கு தூக்கம் வர்றதுக்கு மண்டே மாமம்.
மார்னிங் மீட் பண்ணுவோம். ஓகே ஓகே, டாமன் சரி, அவங்க கிளம்புறாங்களாம். சரிங்க.
சரி, அவங்களுக்கு ஒரு Thanks சொல்லிடுவோம்.
ம்.
நாங்க எப்ப லைவ் போட்டாலும் டக்கு டக்குன்னு வரவங்க it's me Sundar அண்ணா.
இல்லைன்னா தொப்பை பெருசாயிடுமா? தொப்பை பெருசாகிற சிறுசாகலாம் இல்லை சுந்தார். அதாவது உடம்புக்கு தேவையானதை மாத்திரம் எடுத்துக்கிறணும். தேவையில்லாமல் நிறையா உள்ள போட்டோம்னா அதானே குப்பை தொட்டியா வயிறு, ஃபுட் பாய்சன் ஆகிற கூட வாய்ப்பு இருக்கு. அதனால நமக்கு தேவைக்கு சாப்பிட்டுக்கிறணும். இன்னும் டாக்டர்கிட்டலாம் கேட்டோம்னா இன்னும் தெளிவாக சொல்லுவாங்க. நம்ம படிக்கல அதனால தெரியல. ஆனால் இத்தனை கலோரி தான் நமக்கு உடம்புக்கு ஒரு வேளை உணவுக்கு தேவையானது, இத்தனை கலோரிகள் தான் கணக்கு இருக்கு. அதெல்லாம் நம்ம டாக்டர்கிட்ட கேட்டு கரெக்டாக சாப்பிட்டோம்னா உடம்பு ஜிம்முக்கெல்லாம் போகணும், உடம்பு நார்மலாகவே ஃபிட்டாகவே இருக்கும். இன்னும் நமக்கு நண்பர் ஒருத்தர் இருக்காரு. அவர் மதியம் சாப்பாடே என்ன பண்ணுவார், 2 முட்டை கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி போட்டு ஒரே ஒரு ஆம்லேட்டு டபுள் ஆம்லேட்டாக போட்டு சாப்பிட்ருவார். அவ்வளோதான். நமக்கு தேவையான மதிய உணவுக்கு தேவையானது எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு அந்த ஒரு ஆம்லேட் தான் சாப்பிடுவார் மத்தியானத்துக்கு. ஆமாம். அப்படின்னும் போது அவருக்கு என்ன தேவையோ அதை சாப்பிட்டு அவர் ஃபிட்டாக இருக்கார். நான் கூட நினச்சேன், என்னடா நம்ம சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு ஆம்லேட் வச்சு சாப்பிடுவோம், அவர் சாப்பாடே ஆம்லேட்டோட முடிச்சுட்டாரு. நல்லதுதான் அந்த மாதிரிலாம் சாப்பிட்றது. காய்கறிகளை அதிகமாக சேர்த்துக்கிறது நல்லதுதான். சாப்பாடுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிற வேண்டியதுதான். 40 வயசு ஆயிடுச்சுன்னா எனக்கு என்ன அந்த கண்ட்ரோல்லாம் கொண்டு வரணும்ல. உணவே மருந்து. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் மருந்து. மருந்து மாத்திரைக்கெல்லாம் போக வேண்டாம். பொங்கல் வேலையெல்லாம் முடிச்ச அதை ஏன்பா கேட்குற, என்னை சட்டி பொட்டியெல்லாம் விளக்க விட்டாங்க. இன்னைக்கு என்னென்ன கொடுமையெல்லாம் பண்ணிட்டாங்க, என்னைய புழிஞ்சிட்டாங்க. நீ வரும்போது பார்த்தேல வீட்டுக்குள்ள எப்படி இருந்தோம்னு. அதுக்கப்புறம் என்னைய வச்சு செஞ்சுட்டாங்க. வெளியே இருந்துச்சுல்ல, வெளியே இருந்த பாத்திரம் போல நான் விளக்குனதுய்யா. ஒரே ஒரு பாத்திரம் நல்லா கழுவலையான்னு சொல்லி கேட்டேன். அது ஒரு குத்தமா? எங்க நீங்க விளக்கி காட்டுங்க, இதெல்லாம் போகுதான்னு பார்ப்போம்னாங்க. நானும் விளக்குனேன். கடைசியில் எல்லா பாத்திரத்தையும் என்னையும் விளக்க விட்டாங்க. பித்தளை பாத்திரத்தை நீங்க விளக்குங்கன்னு. உனக்கு சிரிப்பா இருக்கு, என் பொழப்பு சிரிப்பு தான் சிரிக்குது. என்ன செய்ய?
சரி, எல்லாரும் தூக்கம் வந்துருச்சுன்னு தூங்க போயிட்டாங்க.
சரிங்க சுந்தர்.
உங்களும் பாவம் தூங்க போவாங்க.
தூங்குவோம். எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிருச்சு.
லைவ் வந்த அனைவரும்
நாளைக்கு நாளைக்கு மீட் பண்ணுவோம். ஆமா.
நன்றி.
நன்றி, வணக்கம். நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியட்டும் அனைவருக்கும்.
வணக்கம் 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 வணக்கம்.
லைவுக்கு வந்த அனைத்து நண்பர்களுக்கும், உறவினர்களுக்கும் மிக்க நன்றி.